Hi friends, Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். நிவின் வந்து ஏதேதோ ஏற்பாடு பண்ணி வக்கீலை வச்சு நம்ம விஜயை வெளியே கொண்டு வந்துடுறாங்க. உடனே விஜய் வந்து காவேரி எங்கே இருக்கா, காவேரியை பார்க்கணும்னு சொல்லிட்டு காவேரியோட வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே போனால் பாட்டி வந்து விஜயை கட்டி பிடிச்சி ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. காவேரி இப்படிப்பட்ட முடிவாக எடுக்கணும், யமுனா இப்படி பண்ணதுனால அவளோட பேர் முழுக்க டேமேஜ் ஆகி கடைசியில் இப்படிப்பட்ட முடிவாகவே எடுத்திருக்கான்னு சொல்லிட்டு எல்லா உண்மையும் சொல்கிறாங்க. இதை கேட்டதும் நேராக விஜய் நிவின் கிட்ட போகிறாங்க. நிவின் என்ன, நிவின் என்ன நடந்திருக்கு இதெல்லாம்ன்றாங்க. இது எல்லாமே வந்து தலைக்கீழாக மாறி போயிடுச்சு. காவேரி இப்படி ஒரு முடிவு எடுப்பான்றது எனக்கும் தெரியல, எனக்கே அது ரொம்பவே ஷாக்கிங்காக தான் இருக்குன்னு சொல்கிறாங்க. எங்கே இருக்கா யமுனா, அவளை நான் என்ன பண்ணுறேன் பாருன்னு சொல்லிட்டு யமுனா கிட்ட போயிட்டு, சி உனக்கெல்லாம் மனசாட்சின்னு ஒன்று இருக்கா இல்லையா, உன் முகத்தை பார்க்க கூட எனக்கு விருப்பம் இல்லை, நீ இப்படி எல்லாமா பேசுவ, இப்படி எல்லாமா நடந்துப்ப, அவ உன்னுடைய அக்கா, அவ இப்படி வந்து நினைப்பாளா, உன் வாழ்க்கைக்கு நம்பிக்கை துரோகம் நினைக்கிறவளா இருந்தா எதுக்காக உனக்கும் நிவினுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறா, அதை பத்தி எல்லாம் கொஞ்சமாவது நீ யோசிச்சு பார்த்தியா நல்லா சொல்லி ரொம்பவே கோவப்பட்டு பேசுறாங்க. அவ நல்லவன் காட்டிக்கணுன்றதுக்காக தான் அவ இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு வியாக்கானம் பேசுறாங்க. இதை கேட்டதும் உன்கிட்டலாம் மனுஷன் பேசுவாங்களான்னு சொல்லி ரொம்பவே கோவப்பட்டு அங்கிருந்து கோவமா விஜய் கிளம்பி போறாங்க. காவேரியை மீட் பண்ண போறாங்க விஜய். அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.